அனைவருக்கும் வணக்கங்க. NANDIKESHVARAR ASTROLOGY பேசுகிறேங்க. இப்போ வந்துங்க வேஷி, வாஷி, உபசாரி அப்படிங்கிற மூணு யோகங்கள் இருக்குங்க. அது எப்படின்னு விரிவாக கொஞ்சம் சொல்கிறேங்க. ஒரு ஜாதகத்துலங்க ராசி சக்கரத்தில் வந்துங்க சந்திரனை தவிர பிற கிரகங்கள் சூரியனுக்கு இரண்டில் இருந்தால் யோகம் தருங்க. இந்த சூரிய யோகத்தை பொதுவாக வேஷி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே சூரியனுக்கு இரண்டாம் இடத்துல சுபகிரகங்கள் அமர்ந்தால் சுபவேஷி யோகம்னு சொல்லுவாங்க. அசுபகிரகங்கள் அமர்ந்தால் அசுபவேஷி யோகம்னு சொல்லுவாங்க. சுபவேஷி யோகம் உடையவர்கள் வந்துங்க நல் குணம், நல்ல குணங்கள் இருக்கும், திறமை, வீரம், மகிழ்ச்சி, அப்புறம் செல்வந்தர்களாக இருப்பாங்க, அழகானவர்களாக இருப்பாங்க, செல்வ செழிப்பு செழிப்பான வாழ்வு வாழ்பவர்களாக இருப்பாங்க. அசுபேசி யோகமுடையவங்க கீழ் மக்களுடன் நட்பு கொள்வாங்க. கபட குணம் மிக்கவர்கள், காரணமின்றி மற்றவர்களை இகழ்ந்து பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. அழகான தோற்றம் இருக்காதுங்க, மனதில் அழுக்கு இருக்குங்க. இதுதான் வந்துங்க அசுபவேஷி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த மூன்று யோகமுமே தெளிவுபடுத்தியிருக்கேன். வேஷி, சுபவேஷி, அசுபவேஷி அப்படின்னு இருக்குதுங்க மூன்று. இதை வந்துங்க தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நிறையா பலன்களை நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம் நீங்களே. அடுத்தது வந்துங்க வாஷி அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க. சூரியன் வந்துங்க மற்ற யோகத்தில் வந்துங்க யோகம் வாசிங்க. அதாவது சூரியன் ராசி கட்டத்தில் வந்துங்க இருக்கும் ராசிக்கு பின்னால், அதாவது சூரியனுக்கு பன்னிரெண்டில் சந்திரனை தவிர பிற கிரகங்கள் இருந்தால் அது வாசி யோகம்னு அர்த்தங்க. சூரியனுக்கு ராசி கட்டத்தில் பன்னிரெண்டாம் இடத்துல வந்துங்க சந்திரனை தவிர மற்ற கிரகங்கள் அமர்ந்தால் அது வந்து வாசி யோகம்னு சொல்லுவாங்க. அது வந்துங்க அதே வந்துங்க சுபகிரகங்கள் பன்னிரெண்டில் இருந்தால் சுபவாசி யோகம்னு சொல்லுவாங்க. அசுப இருந்ததுன்னா அசுபவாசி யோகம்னு சொல்லுவாங்க. நன்றி, சுபங்க.